gettimelam சீரியலில் அடுத்ததாக என்னெல்லாம் நடக்கலாம்னு ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சிவராமனோட பேச்சை கேட்டு துளசி மனசிறங்கி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வெற்றி மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறாங்க. அப்போது வெற்றியை போலீஸ் ஸ்டேஷன் விட்டு போக சொல்லி சொல்ல, அப்போது வெற்றி இவங்களுக்கும் எனக்கும் எந்த உறவுன்னு அவங்க வாயால் சொன்னாதான் நான் இங்கிருந்து போவேன் அப்படின்னு வெற்றி சொல்ல, அதுக்கு துளசி வந்துட்டு இவர் என் கழுத்துல தாலி கட்டியிருக்காரு அப்படின்னு கோபத்தோட சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து வெற்றி துளசிய அவரோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்க ஈஸ்வரமூர்த்தி பயங்கர கோபத்துல இருப்பாரு. வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்ல மீனாட்சி எப்படியோ சமாதானப்படுத்தி அவங்கள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வராங்க. ஒரு பக்கம் தீபாக்கு பயங்கர கோவம், நம்மள அந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டு இவங்கள துளசியை அனுப்பி வச்சிருக்காங்களே அப்படின்னு ரொம்ப கோவத்தோட இருப்பாங்க. ரேணுகா ஒரு பக்கம் தீபாவை திட்டுறாங்க. அந்த குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த ஒரு உறவும் கிடையாது, இது எல்லாமே உன்னாலதான், நீ அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போக வச்சுதான் இது எல்லாமே நடந்திருக்கு, எல்லாமே உன்னாலதான் அப்படின்னு ரொம்ப கோவத்தோட தீபா கிட்ட பேச, தீபா நேரா அவங்க வீட்டுக்கு போய் லக்ஷ்மி சிவராமனை பயங்கரமா திட்டுறாங்க. நீங்க எதுக்காக துளசிய வெற்றி கூட அனுப்பி வச்சீங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் வந்து ரொம்ப வந்து கோவப்பட்டு வந்து பேசுறாங்க. ஒரு பக்கம் லக்ஷ்மியால வெற்றியை ஏத்துக்கவே முடியாது. இன்னொரு பக்கம் ஈஸ்வரமூர்த்தி வெற்றி கிட்ட கேக்குறாங்க, நீ ஒரு முடிவு எடுக்கணும், உனக்கு இந்த குடும்பம் வேணுமா இல்ல அந்த பொண்ணு வேணுமான்னு நீயே முடிவு பண்ணு அப்படின்னு சொல்ல, அப்ப வெற்றி எனக்கு எல்லாருமே வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்லை, ஒண்ணு நாங்க இல்ல அந்த பொண்ணு, நீதான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்க, வெற்றி என்னால துளசிய யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது, துளசி எனக்கு முக்கியம், அவங்க என்னோட மனைவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓஹோ, நீ உன்னோட முடிவை சொல்லிட்ட, இப்ப நான் என்னோட முடிவை சொல்றேன், இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நான் உன்கிட்ட எதுவும் பேச மாட்டேன், இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாரும் இவங்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு ரொம்ப கோவமா ஈஸ்வரமூர்த்தி பேசிட்டு போயிடுறாரு. ஒரு பக்கம் ரேணுகா இதை நினைச்சு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. துளசி வெற்றி மேல ரொம்பவே வந்து கோவப்படுறாங்க. அவர் வந்து உண்மையாவே காதலிச்சிருக்காரா இல்லையா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வரா மாதிரி பேசுறாங்க. இதை கேட்டு இதை கேட்டு வெற்றி ரொம்பவே வந்து மனசுடைஞ்சு போவாரு. இதோட இந்த ரிவ்யூ வந்து முடியுது. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.